திரு ஆதிரை நட்சத்திரம் குரு பெயர்ச்சி பலன்கள். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில முழுமையாக இருக்குது. குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மேச ராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷப ராசிக்கு வருகிறார். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு குரு பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், அற்புதமாக அங்கே போய் உட்கார்றார். அப்போது நமக்கு விரயம்தான் ஆகுமா அல்லது ஏதாவது நல்ல காரியங்கள் நடக்குமா அப்படிங்கிறத முழுமையாக பதிவில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக விரயஸ்தானம் அப்படிங்கிறதுல முதல்ல விரயம்தான் நடக்குமாங்கிறது ஒரு பயம் வேண்டாம். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா சுப குரு தான் குரு பகவான். அப்போது க உங்களுக்கு உங்கள் வீட்டில் நல்ல செலவினங்கள், தேவையான செலவினங்களை அவர் கொடுப்பார். இப்போ நீங்கள் உங்களுக்கு திருமணம் நடத்த வேண்டியிருக்குன்னா இந்த காலகட்டத்தில் திருமண பிராப்தம் ரொம்ப சூப்பராக வரும். நம்ம திருமணத்துக்காகவே நம்ம அதிகமாக செலவு பண்ண வேண்டியிருக்கும். இப்போ பெண்கள்லாம் கூட சம்பாத்தியம் பண்ணுறாங்க, அவங்களே அவங்களுடைய திருமணத்துக்கு நகைகள்லாம் வாங்கி சேர்த்து வச்சு, கல்யாண செலவுகள்லாம் சேர்த்து வச்சு, அந்த சேர்த்து வச்ச காசை என்ன செய்வாங்க, தன்னுடைய திருமணத்துக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புரிஞ்சுங்களா? அப்போது நமக்கு ஒரு நல்ல காலகட்டம் இருக்கும். இன்னும் சிலருக்கு கொஞ்சம் வயசானவங்களுக்கு அவங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணம், அவங்களுடைய சகோதர சகோதரியுடைய திருமணம், இதெல்லாம் நம்ம தான் முன்னிட்டு நடத்த வேண்டியிருக்கும், நம்ம தான் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் நம்ம மாட்டிக்கிடுவோம். அது வந்து குடும்ப நன்மைக்காக அப்படிங்கிற ஒரு செலவு அப்படிங்கிற செலவு. அதே மாதிரி இப்போ பெண்கள், அதே மாதிரி உங்கள் மனைவிக்கு ஒரு நல்ல ஒரு சேலை எடுத்து கொடுக்குறீங்க, நகை எடுத்து கொடுக்குறீங்க, இந்த மாதிரி செலவினங்களையும் நம்ம பண்ண சுபகுரு. அடுத்தால பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய செலவுகள். இன்றைக்கி ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அது இதுன்னு வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து கொஞ்சம் மளிகை கொஞ்சம் லிஸ்ட்டுகள்லாம் பயங்கரமாக இருக்கும், இப்போ அதிகமாக இருக்கும். அப்போ என்னங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் லிஸ்ட்டுகள் இருக்குது. அதை பற்றி கவலைப்படாமல் திருவாதிரை நட்சத்திரத்துக்காக செலவு பண்ணிக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் காசு கீசு கொஞ்சம் சேர்ந்துட்டு கொஞ்சம் லோனை போட்டு இடம் வாங்கலாமா? இப்போ அதுக்கு இடம் வாங்கினா அதுக்கு வட்டிலாம் கட்டணும், அதெல்லாம் கொஞ்சம் ப்ராசஸ் எல்லாம் பார்த்து இடத்த வாங்குறது, அல்லது வாங்கிய இடத்துல வீடு கட்டக்கூடிய யோகம். ஏன்னா நீங்கள் அந்த குரு பகவான் வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் விரயஸ்தானம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவர் பார்த்த ஸ்தானங்களுக்கு அதிக பலன் உண்டு. ஏன்னா அவர் வந்து அங்கேருந்து அஞ்சாவது பார்வையாக குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான்காம் இடங்கிற இடஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக நம்ம வந்து என்ன செய்யலாம், இடத்துக்காக நம்ம வந்து என்ன செய்யணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த க வாங்கிய இடத்துல கட்டடம் கட்டக்கூடிய பணியை இன்ஜினியரை பார்க்க வேண்டியது, இது வேலையாட்களை பார்க்க வேண்டியது, வாஸ்து பார்க்க வேண்டியது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பார்த்து அந்த கட்டடம் கட்டக்கூடிய பணிக்கான செலவுகளை என்ன செய்யலாம், அற்புதமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போது இடம் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். புரிஞ்சுக்கிட்டா? நம்மளோட கொஞ்சம் பணம் இருக்குது, கொஞ்சம் கடனை வாங்கி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலம். அப்படி நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் நமக்கு அற்புதமான விஷயம், நமக்கு தேவையான விஷயமா இருக்கும். கொஞ்சம் தாயினுடைய உடல்நிலைகள் கொஞ்சம் பார்த்துக்கிடணும், அவங்களுக்கு அதுக்கு சம்மந்தப்பட்ட செலவினங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா தாய் ஸ்தானம் நாலாம் இடத்தை பார்க்குறாங்க. அடுத்தால குரு பகவான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். பழைய கடன்கள்லாம் வட்டியோடு நம்ம அடைச்சிருவோம்.
சரி அடைச்சிட்டோம் அப்படின்னு ஒரு நிம்மதியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய கடன் வாங்கணும், ஏன்னா அதுக்கு வட்டி கட்டணும், அந்த செலவினங்கள் வரதான் செய்யும். ஆனால் அது ஆரோக்கியமான கடனாக தான் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி உடல்நிலைக்கு தேவையான உடல்நிலைக்கு செலவுகள் பண்ணிக்கோங்க. நல்ல ஆரோக்கியமான விஷயங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் கூட பண்ண போனால் கூட முன்னால் வந்து எக்ஸசைஸ் நம்ம பண்ணிக்கிடுவோம். இப்போ அதுக்குன்னே பல அமைப்புகள் இருக்குது, அதில் நம்ம பணம் கொடுத்து நம்ம பண்ணுறோம். அதுக்கு நம்ம உடல் ஆரோக்கியம் பண்ணுறதுக்கு ஆறாம் இடம் தான் ஆரோக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அதை குரு பார்க்குறது நம்ம ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுவதற்காகவே சில செலவுகளை பண்ணலாம். அடுத்த சில பிரச்சனைகள், சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவதற்கு சில விஷயங்களை இது பண்ணுவதற்கான போது அந்த பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம இந்த காலகட்டத்தை அற்புதமாக சொல்லலாம். புரிஞ்சுக்கல? ஆறாம் இடத்தை குரு பார்க்கறது அவ்வளோ விசேஷம். நமக்குள்ள பிரச்சனைகள்லாம் விலகும், கோர்ட்டு கேஸு நமக்கு ஆதரவாக ஆகும், அதன் மூலம் சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் கூட ஏற்படும். அதே குரு பகவான் எட்டாம் இடத்தை என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டால் ஒன்பதாவது பார்வையாக பார்க்குறார். அந்த ஆயுள் ஸ்தானம், ஆயுள் தீர்க்கம். நல்ல வயசானவர்களுக்கு கூட உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் நலம் நல்ல பிராப்தமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் இதுதான் நம்மளுடைய மறைமுக ஸ்தானம், நம்மளுடைய ரகசிய ஸ்தானம், பல ரகசியங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்புகளை உருவாக்கக்கூடிய காலகட்டம். இதுதான் நமக்கு வந்து ஒரு மேல் படிப்பு, உயர் படிப்பு, ரிசர்ச்சுகரமான படிப்புகள் படிக்கக்கூடிய காலம். I A S, I P S, M B B S, NEET exam இதில் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் இதில் வந்து ஒரு எய்மோடு படித்து நாளைய வாழ்க்கையை இந்த அளவுக்கு நான் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸோடு கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கான பல முயற்சிகளை மாணவ மாணவிகள் பண்ணுவாங்க. மருத்துவர் ஆயிடுவாங்க, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி உயர்ந்த படிப்புகள் படித்து அதுக்குண்டான விஷயங்களை அற்புதமாக பண்ணுவாங்க. அதே மாதிரி எட்டாம் இடம் தான் எட்டி போகக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால ஒரு வெளிநாட்டு வேலையை தேடுனா அந்த வெளிநாட்டு வேலையும் கிடைக்கும். இல்லை ஒரு நாட்டில் நான் இருக்கிறேன் சார், நல்ல பாஸ்போர்ட்லாம் எடுத்து விசாலாம் எடுத்து நான் இப்போ பிரம்மாண்டமாக ஒரு அஞ்சு வருஷமாக இருக்கிறேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நம்ம ஒரு நாட்டில் அந்த நாட்டிலே வாசம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது தான் எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. இன்னும் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது நல்ல தூக்கம் வரும் சார். சார் எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய கவலை இருந்தாலும் சரி, நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு அமைப்பே இந்த இடத்துல வரும். சார் எனக்கு பல காலமாக தூக்கம் இல்லை, இந்த ப பன்னெண்டில் வந்தவொடனே தான் கொஞ்சம் தூக்கம் வரும். அதே மாதிரி நம்ம இரவுல நம்ம படுக்கும்போது இறைவனை கும்பிட்டுட்டு படுப்போம். நமக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை அனுகிரகம் பண்ணிட்டு படுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு உண்டு. அதே மாதிரி கனவுல சாட்சாத் பெருமாள், சிவன் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இது படுக்கை அறை ஸ்தானம் அப்படிங்கிறதுனால. அதனால அதே போல் இது படுக்கை அறை ஸ்தானங்கிறனால தாம்பத்திய உறவுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நல்ல ஒரு நமக்கு வந்து அந்த பலம்லாம் ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் வந்து இது மோட்சஸ்தானத்தில் இந்த குரு இருக்கிறதுனால இதை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல தான தர்மங்கள், நல்ல புண்ணிய விஷயங்களெல்லாம் செய்யக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குரு பகவான் பன்னெண்டில் இருக்கும்போது தான் பல புண்ணியகரமான காரியங்கள். சார் இப்படி ஒரு புண்ணியம் நான் வாழ்க்கையில செஞ்சதில்லை சார் அப்படியே சொல்லி செய்வோம். அதே மாதிரி தான தர்மங்கள், அன்னதானங்கள், இரத்த தானங்கள், உடல் தானங்கள், இப்படி உறுப்பு தானங்கள், இப்படி பல தானங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு காலம் அப்படிங்கிறது வந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் பன்னெண்டில் இருக்கிறதுனால. புரிஞ்சுங்களா? திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரத்துக்கு குரு பகவான் பன்னெண்டுல இருந்து பல அற்புதமான பலன்களை ப சூப்பராக செய்கிறார்.
அதில் மைனஸை பூரா நான் அப்படியே ப்ளஸ் ஆக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ஜாதகமும் பர்ஃபெக்டாக இருந்துட்டுதுன்னா கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நான் சொன்ன மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஜாதகத்தில் தசைகள்லாம் சரியாக இல்லை அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் குரு பெயர்ச்சி கொஞ்சம் நம்மளை என்ன செய்யும், ஆட்டங்கான வைக்க தான் செய்யும். அதை கொஞ்சம் தெளிவாக என்ன செஞ்சுக்கோங்க, பண்ணிக்கோங்க. இந்த குரு பகவான் இந்த பன்னெண்டில் இருக்கும்போது நம்ம ஐம்பது பர்சன்ட் நன்மையான பலன் அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கலாம். புரிஞ்சுங்களா? இந்த காலகட்டத்தில் ஆலங்குடி குரு பகவானை கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு ஏதாவது ஒரு குரு குருஸ்தலத்தில் இரவு தங்கி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பல குருஸ்தலங்கள் இருக்கிறது. அதே மாதிரி சித்தர்களுடைய ஸ்தலத்தில் இரவு தங்கி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மலை ஸ்தலங்களில் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதும் ரொம்ப விசேஷம். ப பழனி, இந்த மாதிரி திருப்பதி, இந்த மாதிரி மலை ஸ்தலங்களில் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது இந்த பன்னெண்டில் குரு இருக்கிறது நமக்கு வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். அதே மாதிரி நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் யானை வாகனத்தில் இருக்கக்கூடியவர், வடக்கே நோக்கி இருக்கக்கூடியவர், அவருக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் கட்டி கண்டிப்பாக உங்களுடைய பேரை திருநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். வியாழனுக்கு வியா வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் குரு அருளும் திருவருளும் கிடைக்கும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.